ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. சரி, கமெண்ட் வரல, நான் போகிறேன், லைவை கட் பண்ண போகிறேன், போங்க. ம் ஆமாக்காவா? சரி, மசூதி இருக்கா? மசூதிக்கு போயிட்டு வா, சும்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேர் மாற்ற போகிறேன். புழுகு மூட்டை புகழேந்தி. நல்லா சூப்பர் சூப்பர் சூப்பர். புழுகு மூட்டை புகழேந்தி, வயிறும் மூட்டை மாதிரி இருக்கு, உங்கள் பேரும் மூட்டை மாதிரி இருக்கு. அருமை அருமை. புழுகு மூட்டை புகழேந்தி. இவர் ரைமிங்காக பேசுகிறாரு அந்த பிள்ளை. ஆனால் அந்த கமெண்ட் வந்து ஹெல்ட்டுக்குள்ளே போயிடுச்சு. நல்லா இருக்கா அழகு? வயிறு முட்டி வந்து பேர் மாற்ற போகிறாராம். புழுகு மூட்டை புகழேந்தி. அழுகு மூட்டைன்னுலாம் வராது, அழுகு அலமேலுன்னு வைக்கலாம் பொம்பளை பிள்ளையா இருந்தால். நல்லா இருக்கு. நாளைக்கு வரும்போது ஞாபகமாக மாற்றிக்கிட்டு வாங்க. என்ன அழகு, லைவை கட் பண்ண அழகு, போர் அடிக்குது. ஆமாம், ஒரு நாள் ஏழரை மணிக்கு போடுறேன், ஒரு நாள் எட் நேற்று எட்டரை, நேற்று வேலை இருந்துச்சு. மா டைமை மாற்றக்கூடாது. தன்னன் கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழலெடுப்பான், பாட்டிசைப்பான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான். நல்லா இருக்கா பாட்டு? யாரோ ஓரமாக வந்து ஒளிஞ்சு நின்று கேட்குறீங்க. கண்ணன் மனம் என்னவோ கொண்டு வா தென்றலே. என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
குண்டூர் வரீங்களா? குண்டூரா? குண்டூர் வந்து எந்த ஊருக்கிட்ட இருக்குது? குண்டூர் வந்து எப்படி எந்த இடத்துலன்னா, இப்போ புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிறோமா, அந்த ரூட்டில் புதுக்கோட்டை, கீரனூர், அப்புறம் மாத்தூர், மாத்தூருக்கு அடுத்து குண்டூர். கரெக்டா? ஆமாம், குண்டூர், மண்டையூர், இப்படி வரிசையாக இருக்கும். நாங்கள் பாத யாத்திரை போயிருக்கோம் இதுக்கு. இருக்கீங்களா இல்லையா? அந்த குண்டூரா? அங்கே தான் குண்டூர் இருக்குது. கீரனூர், மாத்தூர், மாத்தூருக்கு அடுத்த குண்டூர், குண்டூர் ரெண்டு இருக்குது. ஆமாம், அந்த ஊரில் வந்து என்னென்னா பாத யாத்திரை போடுறவங்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுவாங்க. ஒரு முருகன் கோவில் இருக்குது அந்த இடத்துல, சூப்பராக இருக்கும். நீங்கள் சொல்கிற குண்டூர் எங்கேன்னு சொல்லுங்கள். குண்டூர் என்னோட அட்ரஸை சொல்லலாமா? உங்களை அட்ரஸ் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரைமிங் எதாவது சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். குண்டூர் குமரேசன் அப்படின்னு சொல்ல போகிறீங்க. சொல்லுங்கள் பார்ப்போம், அட்ரஸ் சொல்லுங்கள். குண்டு கல்யாணி உங்கள் உடுப்பி பேர், ஊர் பேர் குண்டூர். ஆஹா, என்னம்மா பேசுகிறாங்க. இந்த அழகு பையன் கூட ஓடி போயிட்டான் பார்த்தியா? அழகு பையன் பரவாயில்ல. நம்ம லைவை கட் பண்ணுவோம்.